முட்டைக்கோஸ் பிளான்ட் பக்கத்தில் நம்ம வந்து கார்லிக் செடியை வச்சா என்ன ஆகும்னு தெரியுமா? கார்லிக்கு நேச்சுரலாகவே ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கும். இதனால வந்து முட்டைக்கோஸில் எந்த ஃபங்கல், எந்த பூச்சி தொல்லையுமே இருக்காது. கார்லிக்கு நேச்சுரலாகவே ஆன்டி ஃபங்கல் பவர் இருக்குது. இதனால கேபேஜுக்கு எந்த டிசீஸுமே வரவிடாது. இந்த ரெண்டையுமே சேர்த்து நட்டால் நம்மளுக்கு சாயில் ஹெல்த்தியாக இருக்கும், நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட் இருக்குது, டபுள் ஈல்டும் கிடைக்கும். கார்லிக் வந்து ஒரு natural pesticide மாதிரி யூஸ் ஆகுதுனால நம்ம வந்து கெமிக்கல் பெஸ்டிசைடு வந்து பிளான்ட்டுக்கு போட தேவை இருக்காது. கார்லிக் கூட வெறும் கேபேஜ் மட்டும்தான் வந்து வளர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. தக்காளி, கேரட், ஸ்பினச், அப்புறம் நம்ம அந்த ஆப்பிள் ட்ரீ, இந்த மாதிரி பல ட்ரீக்கு பக்கத்துலேயே நம்ம கார்லிக் வளர்க்கலாம். கேபேஜ் ஃபேமிலியான ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் கூட நம்ம வந்து இந்த கார்லிக் பிளான்ட்டை வளர்க்க முடியும். எல்லா பிளான்ட்டுக்குமே வந்து கார்லிக் சூட் ஆகுமா அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக கிடையாது. பீன்ஸ், பீ, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி வெரைட்டியில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸுக்கு பக்கத்தில் கார்லிக் கண்டிப்பாக சூட் ஆகாது. இந்த பெஸ்டிசைட் மெத்தடை வந்து சீனா, இந்தியா, யூரோப் மாதிரியான நாடுகளில் வந்து கார்லிக் அண்ட் முட்டைக்கோஸ் கம்பைன் பண்ணி வளர்க்குறாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.